அவர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் மிட்டிகேஷன் எப்படி பண்ணணும், ஸ்டார்ட் அப்பாக இருந்தாலும் எக்ஸிஸ்டிங் கம்பெனியாக இருந்தாலும். நார்மலாக ரிஸ்க் மிட்டிகேஷனுக்குன்னு சில கான்செப்ட்ஸ், ஃபண்டமெண்டல்ஸ்லாம் இருக்குது. நார்மலாக என்ன நாங்கள் சொல்கிறதுன்னா, இந்த ரிஸ்க் மிட்டிகேஷன்றதில் வந்து முதல்ல ஸ்ட்ராட்டஜியில் ஆரம்பிக்கும். எப்படி என்னுடைய குறிக்கோளை நான் அடைய போகிறேன், இதற்கான என்னென்ன ஸ்டெப்ஸு, இதை எழுதி முடித்ததுக்கப்புறம் நார்மலாக பிளானிங் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகும். பேப்பரில் நாங்கள் நார்மலாக பல இடங்களில் சொல்கிறது, பல கம்பெனிஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, whether you succeed or fail, first do it on பேப்பர்னு சொல்லி சொல்லுவோம். வெற்றியோ தோல்வியோ முதல்ல பேப்பரில் பண்ணி பாருங்க. நம்ம ஊரில் ஒரு பழக்கம், எதாக இருந்தாலும் முதல்ல இறங்கி செஞ்சிருவாங்க, அதுக்கப்புறம் வருத்தப்படுவாங்க. பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் தமிழில் சொல்லுவாங்க. இதற்கு பதிலாக இன்றையிலிருந்து ஆரம்பித்து முக்கியமான எந்த முடிவுகளாக இருந்தாலும் முதல்ல பேப்பரில் நான் எழுதி பார்க்க போகிறேன். ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல ஒரு பேப்பரில் டிராயிங் போட்டு அதுக்கு என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல், என்ன பட்ஜெட்டு, இது எப்படி செலவு, நடக்குமா நடக்காதா, பேங்க் லோன் கிடைக்குமா கிடைக்காதா. இன்றைக்கி எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஃபவுண்டேஷனில் போயிட்டு அது சீஸ்மிக் ஜோனா இல்லையா, இங்கே எர்த்குவேக் வருமா இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டடி பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒரு வியாபாரத்தை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போதோ, புது பொருள் ஆட் பண்ணும்போதோ, புது சர்வீஸ் ஆட் பண்ணும்போதோ, புது மார்க்கெட் போகும் பொழுதோ அதற்கு தேவையான விஷயங்களை முதல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி எழுதி, இதை நான் இப்படி தான் செய்ய போகிறேன், ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 மைல் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து கடைசி ஸ்டெப்பு வரைக்கும் எப்படி இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன், இதை எழுதினதுக்கப்புறம் நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா எக்ஸிக்யூஷனுக்கு போவோம். இந்த பிளானிங்க்கு எக்ஸிக்யூஷனுக்கு நடுவில் இருக்கிறதா ரிஸ்க் மிட்டிகேஷன் ஸ்டேஜ்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரிஸ்க் மிட்டிகேஷன் ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம்னா, நார்மலாக பிஸ்னஸில் இதுக்கு பேர் வந்து ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு லாரி லோடு எடுக்குதான்னு எப்படி பார்ப்பீங்க? நீங்கள் நிறைய இடத்துல கார் வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் ஷோரூமில் வீடியோ போட்டு காட்டுவாங்க. நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து ஹெட் ஆனாக கொலைட் பண்ணி இதனுடைய சர்வைவல் ரேட் என்னன்றதுக்கான வீடியோ உங்களுக்கு காட்டுவாங்க. அதில் ஒரு பார்த்தீங்கன்னா டம்மியாக ரெண்டு ஆளுங்க உட்காந்துருப்பாங்க. அந்த காரு போய் சவுத்தில் இடிக்கும், அதில் என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுவாங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஒரு ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சர் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அவங்களுடைய சேஃப்டி ரேட்டிங் வரும். அந்த சேஃப்டி ரேட்டிங்கை போட்டு எவ்வளோ ஏர் பேக்ஸ் இருக்குது, எப்போ ஓப்பன் ஆகும், உள்ளே இருக்கிறவங்களுடைய சர்வைவல் பர்சன்டேஜ் என்னன்றதெல்லாம் ஸ்டடி பண்ணணும். இதே மாதிரி உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணணும்.
ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். இதுதான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி, இதுதான் என்னுடைய திட்டம், இதை நான் செயலாக மாற்ற போகிறேன். மாற்றுவதற்கு முன்னால் அந்த பிளானிங்கை நான் இரண்டு வகையாக பார்க்கணும். இந்த பிளானிங்கில் எந்தெந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆகிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. நார்மலாக வந்து ரிஸ்க் மிட்டிகேஷனில் இருக்கிறவங்களெல்லாம் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கம்ப்ளீட்டாக வந்து வேறு பிளாக் கேப்புன்னு சொல்லுவோம். பிளாக் கேப்னா எல்லாத்தையுமே தப்பு கண்டுபிடிக்கிறது. என்னோடய பிளானிங்கில் ஒரு 50 ஸ்டெப் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இங்கேருந்து ப்ரொடக்ஷன், அங்கேருந்து மார்க்கெட்டிங், இது டெலிவரி, கலெக்ஷன் எல்லாம் போகுதுன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புலேயும் இது ஒருவேளை ஒரு காமெடி சொன்னால், விவேக் ஒரு படத்தில் ஒரு காமெடி சீன் பண்ணுவார். அவர் ஒரு இன்டர்வியூக்கு போவார். அவர் இன்டர்வியூவில் போவார், கேட்பார், மாடிக்கு போகும்போது லிஃப்ட் வேலை செய்யாது, மாடியில் வந்து பில்டிங் பற்றிக்கும், வரிசையாக சொல்லினே வருவார். அப்படி ஆயிடுச்சுன்னா இப்படி ஆயிடுச்சுன்னா பார்க்கறதுக்கு காமெடியாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தா ரிஸ்க் மிட்டிகேஷன் கிட்டத்தட்ட அப்படி தான். பல பேர் பெரிய ஃபார்ச்சூன் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மிட்டிகேஷன் தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்கும். ரிஸ்க் அனாலிசிஸ் அது பேர் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரிஸ்க் குரூப், சிஆர்ஜினே வச்சுருப்பாங்க. அவங்களுடைய வேலையை எந்த ப்ரப்போசல் புதுசாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி அதில் கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்டெப்பாக செக் பண்ணுவாங்க. இது ஃபெயில் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க ஒரு ஹோட்டலில் போனீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல்லாம், நான் பல 5 ஸ்டார் ஷெஃப் எனக்கு மீட் பண்ணி பேசின பழக்கம் உண்டு. அவங்க வந்து எப்படி ஃபுட்டு மெனு டிசைட் பண்ணுறாங்க, வெறும் சாப்பாடு காம்பினேஷன் மெனு மட்டும் கிடையாது. இதை சாப்பிட்றவங்களோட வயிறு பாதிக்குமா, இதை சாப்பிட்றவங்க எந்தெந்த நாட்டிலேருந்து வருவாங்க, எந்தெந்த ஊர்லேருந்து வருவாங்க, அமெரிக்கன்ஸ் யூரோப்பியன்ஸ் வந்தால் பிளாண்டாக இருக்கணும், இந்தியாவில் இருந்தால் கொஞ்சம் ஸ்பைஸ் இருக்கணும், இது உடலை எப்படி பாதிக்கும், எல்லாத்தையும் முன்னாடி ஸ்டடி பண்ணுவாங்க. இதே மாதிரி உங்களுடைய வியாபாரத்தில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் வரும். இதை உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நீங்கள் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஓப்பனில் ஒரு இடத்துல நீங்கள் பார்ட்டி ஏற்பாடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பார்ட்டி நடக்கும் பொழுது ஃபஸ்ட்டு நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கணும்? பார்ட்டி நடக்குது, மழை பெஞ்சா என்ன பண்ணுறது? சரி, பார்ட்டிக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ண, அவுட்டோர் கேட்ரிங்கால் நீ வரல, என்ன பண்ணுவ? இது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்துட்டே வரும்போது, ஓ மழை பெஞ்சுதான் அப்படின்னா சேஃப்டிக்கு என்ன யோசிப்பீங்க? ஒரு சின்னதாக பேக்கப் ஒரு ஹால் வச்சுப்போம். இப்போ நிறையா 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ பெரிய பெரிய மண்டபங்கள்லையோ பார்த்தீங்கன்னா ஓப்பனில் பார்ட்டி வைக்கும்பொழுது சைடில் சின்னதாக ஒரு ஹால் கொடுப்பாங்க. தடால்னு திடீர்னு மழை வந்ததுன்னா அங்கே போய் பார்ட்டி நடத்துக்கணும். சாப்பாடு வரலையா சின்னதாக டேக்அவே கவுண்டர்ஸ் வச்சு ஏற்கனவே வாங்கி வச்சுருவாங்க சேஃப்டிக்கு, பேக்கப்புக்கு. திடீர்னு அர்ஜென்ட்டாக முன்னாடி கிளம்புறவங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணும்பொழுது ஒவ்வொரு பிளானிங் ஸ்டெப்பும் ஃபெயிலியர் ஆகுமா இல்லையான்றதை நீங்கள் முதல்ல கேட்கணும் பேப்பரில். இப்படி கேட்டதுக்கப்புறம் இதை என்னால் முன்னாலேயே ப்ரிவெண்ட் பண்ண முடியுமா? ரிஸ்க் மிட்டிகேஷன் ரெண்டு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. ப்ரிவென்டிவ், கண்டிஞ்சன்சின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இனி நீங்கள் திருப்பூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு காரில் போகிறீங்க.
போகிற வழியில் பெட்ரோல் ஆகிடுது, நடுவில் வண்டி நடுவில் நிற்குது, என்ன பண்ணுவீங்க? கிளம்பும் போது பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவீங்க, கரெக்டாக? இதுக்கு பேர் ப்ரிவென்டிவ். போகும்போது வண்டி பங்க்சர் ஆகிடுது, உங்களால் அது முன்னாடி ப்ரிவென்ட் பண்ண முடியுமா? முடியாது. அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு ஸ்டெப்னி வச்சுருப்பீங்க, இல்லைன்னா டியூப்லெஸ் டயர் போடுவீங்க. டியூப்லெஸ் டயரில் ஒரு 20 கிலோமீட்டர் வண்டி நீங்கள் மெதுவாக ஓட்டுன்னு போனீங்கன்னா பக்கத்தில் ஒரு பங்க்சர் கடைக்கு போயிடலாம். இதுக்கு பேர் கண்டிஞ்சன்சி. இது ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள். இதே மாதிரி என்னுடைய வியாபாரத்தில் அது மார்க்கெட்டிங்கோ, ப்ரொடக்ஷனோ, சேல்ஸோ, எந்த லைனாக இருந்தாலும் நான் செய்யக்கூடிய எல்லா ஸ்டெப்ஸையும் முன்னாடி பேப்பரில் எழுதி அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்னால் முன்னாடியே ப்ரிவெண்ட் பண்ண முடியுமா? அப்படி ப்ரிவெண்ட் பண்ண முடியலனா அதுக்கு ஒரு கண்டிஞ்சன்சி பிளான் ரெடி பண்ண முடியுமா? இது பண்ணும்போது இன்னொன்று நடக்கும். ப்ரிவென்டிவ் பிளானோ கண்டிஞ்சன்சி பிளானோ நீங்கள் போடும்பொழுது உங்களுடைய ஃபினான்ஷியல் பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகும். இது நிறைய கம்பெனி இதெல்லாம் ஃபேக்டரே பண்ணுறதில்ல, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படியே போயிடுவாங்க. இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய ப்ராடக்ட் காஸ்டிங்கில் ஆரம்பித்து மார்க்கெட்டிங் காஸ்ட்டில் ஆரம்பித்து பல விஷயங்கள் மாறும். இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக பிளானிங் பண்ணுறதுனால தான் ஃபார்ச்சூன் 100 பெரிய கம்பெனியில் ஸ்டேபிளாக எப்பவுமே இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறேன், திடீர்னு அந்த மார்க்கெட் எனக்கு க்ளோஸ் ஆகிடுதுன்னு என்ன பண்ணுவேன்? இதை நம்ம நிறைய பேர் யோசிச்சு தான் 3 மாதத்துக்கு முன்னாடியே இன்னி நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனையை திருப்பூர் மாதிரி பல மார்க்கெட் இந்தியாவில் இருக்குது. இந்த டேரிஃப்னால எக்ஸ்போர்ட்டில் கார்மெண்ட்ஸ் மட்டும் அடி வாங்கலை, கோல்டு அடி வாங்கியிருக்கு, டைமண்ட் அடி வாங்கியிருக்கு, சின்ன சின்ன பல பல இண்டஸ்ட்ரீஸ் அடி வாங்கியிருக்கு இல்லையா, எலக்ட்ரானிக்ஸ் அடி வாங்கியிருக்கு. ஆப்பிளில் நேற்று சிஇஓவும் யூஎஸ் பிரசிடெண்ட்டும் மீட் பண்ணும்போது அவர் திரும்பி கேட்குறாரு, நீ சம்பாதிக்கிற பணத்தை எவ்வளோ தூரம் திரும்பி கொண்டு வந்து நீ யூஎஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ண, எவ்வளோ தூரம் நீ இன்வெஸ்ட் பண்ண போகிற? நெட்டில் யூடியூப்பில் இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஓப்பனாக அவர் டிம் குக்கையும் மார்க் ஜூக்கர்பர்கையும் கேள்வி கேட்குறாரு, எவ்வளோ நீங்கள் பணம் வெளி உலகத்தில் சம்பாதிக்கிறத இங்கே போட போகிறீங்க? இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம முன்னாடியே யோசிக்காததான் ரிஸ்க்குன்றதை நம்ம கவனிக்காமல் போயிடுறோம். முதல்ல நீங்கள் ரிஸ்க்குன்னு இருக்குன்றதை முதல்ல ஒன்று அசியூம் பண்ணுங்க. பல இடங்களில் நான் சொல்கிறது, நம்ம ப்ராடக்ட்டுக்கு ரிஸ்க் பார்க்குறோம், மார்க்கெட்டுக்கு ரிஸ்க் பார்க்குறோம், ஓனருக்கு என்னைக்கு நம்ம ரிஸ்க் பார்த்துருவோம். அங்கே தான் சக்சஷன் பிளானிங்கிற கான்செப்ட் வருது. நான் இன்னைக்கு பிஸ்னஸ் ஓனருங்க, நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்தால் இந்த வியாபாரத்தில் என்னால் தொடர்ச்சியாக இருக்க முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருக்குது, எனக்கு உடல்நிலை சரியில்லை, யார் எடுத்து நடத்துவாங்க? நெக்ஸ்ட் யார்? பெரிய பெரிய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அடுத்த 2-3 தலைமுறை தேவையான சக்சஷன் பிளானிங் முன்னாடியே பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் ரிஸ்க் மிட்டிகேஷன் இருக்குது. ரிஸ்க் மிட்டிகேஷன் முதல் ஸ்டெப்பு, நான் நினைக்கிறது எல்லாமே நான் நினைக்கிற மாதிரி நடக்காதுன்ற ஒரு அவேர்னஸ் எனக்கு வரணும். அது வரும்பொழுது இது மாறி அமையணும்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும், அதுக்கு எப்படி தயாராகணும், பேப்பரில் எப்படி தயாராகணும், அந்த பேப்பர் எப்படி செயலாக மாற்றணும், இந்த அவேர்னஸ் வரும்போது ரிஸ்க் மிட்டிகேஷன்றது ரொம்ப டீப் சப்ஜெக்ட். ஆக்சுவலாக அது வந்து ஒரு 3-4 ஒர்க் ஷாப்போ பிஸ்னஸ் சினாரியோஸை வச்சு நான் வந்து ஒர்க் ஷாப்ஸ் பல இடங்களில் பல கம்பெனிஸ் பண்ணுறது உண்டு. அவங்க ஆக்சுவல் டேட்டா, அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன், அவங்களுடைய மார்க்கெட், அவங்களுடைய காஸ்ட்டு, எல்லா விஷயத்தையும் வச்சு அதன் மூலமாக அவங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்கி அந்த எதிர்காலத்தை நோக்கி அவங்க போகும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளை எப்படி மிட்டிகேட் பண்ணுற ஒர்க் ஷாப் போகும்போது உங்களுக்கு கையில் ஒரு ப்ளூ புக்கோட நம்ம ரெடி பண்ணுவோம். ப்ளூ புக்குன்றது என்ன, எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இதே நீங்கள் 6 சிக்மா, 8 சிக்மா, 12 சிக்மாலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 6 சிக்மான்றது என்ன, 3.14 DPMOன்னு சொல்லி சொல்லுவாங்க, டிஃபெக்ட்ஸ் பர் மில்லியன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதாவது ஒரு விஷயத்தை 1 மில்லியன் டைம் பண்ணீங்கன்னா 3.14 டைம்ஸ் தான் டிஃபெக்ட்ஸ் வரணும். 8 சிக்மாவில் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா 3.14ன்றது 0வாக மாறும். 12 வரைக்கும் போகிறதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மும்பை டப்பாவாலான்ற கேஸ் ஸ்டடி நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 லட்சம் டிஃபன் பாக்ஸு த்ரூ பாம்பே அவங்கள்ட்ட போகுது. சாயங்காலம் அந்த டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் எம்டியாக அவங்க வீட்டுக்கு போய் சேருது. 1 லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படித்தவங்க இந்த வியாபாரத்தை மும்பையில் 40 வருஷமாக பண்ணுறாங்க. அவங்களுடைய பிஸ்னஸை ஸ்டடி பண்ணி ரிஸ்க் மிட்டிகேஷன் எப்படின்ற பேப்பர்லாம் நெட்லேயே இருக்குது, போய் பார்க்கலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட மிஸ் ஆகாது. பர்ஃபெக்டாக அவங்களுக்கு எண்ட் டு எண்ட் பார்த்தீங்கன்னா சிமுலேட் பண்ணி என்ன ரிஸ்க்கு எப்படி மிட்டிகேட் பண்ணுறதை அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி எந்த விதமான படிப்பறிவும் எழுத்தறிவும் இல்லாதவர்கள் செஞ்சுருக்காங்க. இதே மாதிரி இன்னொன்று ரிஸ்க் மிட்டிகேஷன் பண்ண இந்தியாவில் ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா Indian postal system. Indian postal சிஸ்டமில் அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டில் அவங்களுடைய இது 6 சிக்மாவில் இருக்குது. அதாவது 1 மில்லியன் லெட்டர் போட்டால் 3 லெட்டர் தான் தவறுதுன்னு அவங்களுடைய டேட்டா சொல்லுது. ரைட்டாக தப்பாக எனக்கு தெரியாது. 10 லட்சம் பேர் போஸ்ட்டு போட்டாங்கன்னா, இன்றைக்கி போஸ்ட்டே ரொம்ப குறைஞ்சி போச்சு, இன்லைன் லெட்டரே கவர்மெண்ட் வாபஸ் வாங்கிடுச்சு. 10 லட்சம் பேர் போஸ்ட் பண்ணாங்கன்னா 3 போஸ்ட்டு தான் தவறுது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய 9,99,99,997 லெட்டரு கரெக்டாக போய் சேருது. இதெல்லாம் எங்கேருந்து வருது? அப்சல்யூட்டாக ரைட் ஃப்ரம் பிகினிங் அவங்க ரிஸ்க் மிட்டிகேஷன் பண்ணதுனால. இதை உங்களால் பண்ண முடியும்னா ஒரு சின்ன போர்ஷன் ஆஃப் the பிஸ்னஸ்ல நீங்கள் முதல்ல பண்ணி பார்க்கலாம். அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஹோல் பிஸ்னஸ்க்கு பண்ணலாம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எடுத்து பண்ணலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஒரு அளவுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு யாருக்காவது கேள்வி இருக்கா? ஏற்கனவே இதுலேயே ஒரு 20 நிமிஷம் போயிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருந்தால் எடுத்துக்கலாம், அதோட நம்ம முடிச்சுக்கோம். நீங்கள் கேளுங்க, நான் அப்படியே கேட்டுட்டு நான் அதை ரிப்பீட் பண்ணேன்.
சார், ஆக்சுவலாக வந்து உங்கள் ப்ரோக்ராம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, சேல்ஸ் பண்ணுறவங்க அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கிற மாதிரி அந்த ஒரு 1-1.5 மணி நேரம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். சூப்பர். இது வந்து பிஸ்னஸ் வந்து சல்லுன்னு க்ரோத்தில் போயிட்டு டக்குன்னு ட்ராப் ஆகும்போது அப்போ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சார்?
என்னுடைய வியாபாரம் குரோத்தில் போயின்னே இருக்குது, திடீர்னு ட்ராப் ஆகுறது, என்ன பண்ணலாம்? இதை தான் நான் ஒரு மணி நேரம் மூச்சு பிடிச்சி சொன்னேன். வருமுன் காத்தல். உங்களால் அடுத்த ஒரு வருஷம் 3 பக்கெட்டாக பிரிச்சுருக்காங்க. இப்போலேருந்து ஒரு வருஷம் ஃபினான்ஷியல், இதை தான் நான் அப்போ சொன்னேன், அதே தான் திரும்பி சொல்கிறேன். ஃபினான்ஷியல், கரண்ட் ஃபினான்ஷியல் இயரு, அதுக்கப்புறம் 2 financial year middle bucket, future bucket பார்த்தீங்கன்னா மூணாவது ஃபினான்ஷியல் இயரு, அஞ்சாவது இல்லை எட்டாவது 10வது ஃபினான்ஷியல் இயர் வரைக்கும். இதை என்னால் பேப்பரில் ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சு நான் சொன்ன மாதிரி வியாபாரத்தை 2 முறையாக ரன் பண்ணலாம். உங்களால் ப்ராபபிலிஸ்டிக்காக ரன் பண்ண முடியும். எந்த விதமான முயற்சிகளும் நான் எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணி அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நான் செய்ய மாட்டேன். நடக்கும், நடக்கும்போது நான் புலம்புவேன், யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணும், அது நடக்காது. உலகத்தில் இருக்கவங்க 1008 பிரச்சனை இருக்குது, அவங்க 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 பிரச்சனையை பார்த்துட்டு தான் போயிட்டு இருப்பாங்க. அப்படின்னா எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை இன்றைக்கி என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னா ஒரு 90 to 95% அக்யூரேசியில் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இதை பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கானா இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி சாட் ஜிபிடி மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் ரிஸ்க் மிட்டிகேஷன் நம்ம முன்னாடி கேட்ட திரு அர்ஜுன் கேட்ட கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடியில் போய் இதுதான் என்னுடைய வியாபாரம், இதுதான் என்னுடைய எதிர்கால சேல்ஸ் மார்க்கெட்டிங் கான்செப்ட், இதுதான் என்னுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட், இதுதான் என்னுடைய இன்வென்ட்ரி, எங்கெங்கெல்லாம் ரிஸ்க் வரும், எப்படி நான் மிட்டிகேட் பண்ணணும், அழகாக ஒரு ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் போடுங்க. 5 நிமிஷத்தில் உங்கள் கையில் டாக்குமெண்ட் ஃபைல் வந்துடும். டைமில் என்னோட எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், என்ன பட்ஜெட்டு, என்ன காஸ்ட்டு, இது அத்தனையும் ரொம்ப சிம்பிளாக வரும். இது ஒன்றும் ஒரு பெரிய கஷ்டமே இல்லை, ஆக்சுவலாக முடியும். இதே தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். நம்ம அந்த அளவுக்கு முனைப்பெடுத்து, தமிழில் மெனக்கெடுதல்னு ஒரு வார்த்தை இருக்குது. மெனக்கெடுதலுடைய வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா மேனி கெடுதலுடைய திரிபுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடலை உழைச்சி வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு எதிர்காலத்தை நான் முன்னாடி சொன்னேன் பிபிஎஃப் பக்கெட், பாஸ்ட்டை பற்றி நான் கவலைப்படுறதில்ல, ஃப்யூச்சரை பற்றி நான் பார்க்கறதில்ல, ப்ரெசென்ட்லேயே தான் நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஃப்யூச்சர் ஒரு காலகட்டத்தில் என் கையிலேருந்து நழுவி போயிடும். ஃப்யூச்சருக்கு நான் ஒரு நேரம் ஒதுக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது ஒதுக்கணும். பாஸ்ட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது ஒதுக்கணும். 6 மணி நேரம் நீங்கள் ப்ரெசென்ட்டில் ஒன்று ஒர்க் பண்ண, அந்த ஃப்யூச்சரில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு 6 மாதம் கழிச்சு இந்த மார்க்கெட்டில் சேல் வரப்போகுது, 6 மாதம் இந்த ப்ராடக்ட் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன், இந்த மார்க்கெட்டோட இந்தியா எஃப்டிஏல பேசிகிட்டு இருக்காங்க, செட் ஆகலை, பிரச்சனை வரும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பேரலாக டொமஸ்டிக் மார்க்கெட் கிரியேட் பண்ணணும், ஆல்டர்னேட் மார்க்கெட் கிரியேட் பண்ணணும். இதெல்லாம் நான் யோசிக்க முடியும், இதெல்லாம் நான் செய்ய முடியும். அப்படி செய்ய முடியலன்னா அந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனில் கேபெக்ஸ் போடாதீங்க. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு 2 மெயின் ஃபினான்ஷியல் என்ன வரும்? ஆபெக்ஸ் வரும், கேபெக்ஸ் வரும். ஆபெக்ஸ் உங்களோட கரண்ட் ப்ராஃபிட்டபிலிட்டியை டிசைட் பண்ணுது, கேபெக்ஸும் எதிர்கால ப்ராஃபிட்டபிலிட்டியை டிசைட் பண்ணுது. இது இரண்டத்தையும் நான் தினசரி கவனிப்பதற்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக ஒதுக்குறேனா இல்லையா? அப்படி ஒதுக்கலைன்னு சொன்னால் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு யார் பொறுப்பேற்க முடியும்? நான் தான் ஏற்றுக்கணும். நீ கேட்ட